நாடகம் யார் நாடகம்டா? யார் நாடகம்? நம்ம நாடகம்டா.
ஏன் ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேரும் அமைதி.
பார்த்து நாடகம் நம்ம நாடகம்டா.
ஆமாடா,
ரெண்டு பேரும் வந்து வந்து என்ன சூப்பரா சூப்பரான்ற
ஆமா, சூப்பர் சூப்பர்னு சொல்றான்.
அதுக்குத்தே அதுக்குத்தே
அதுக்குத்தேன் அதுக்குத்தேன் அழகு தேவை.
உனக்கு வெக்கமா இல்ல?
வேஸ்டா துப்பாத, வேஸ்டா துப்பாத, கையில துப்பு ஒரு நக்கு நக்கிக்கிறேன்.
ஐயே, நீ என்ன இப்படி இதுக்கு கிடந்து இப்படி அலையிற?
சும்மா சும்மா கீழே துப்பி வீணாக்குறீல, எங்களை கேவலப்படுத்துற. ம்,
பொம்பளை விஷயத்துல ரொம்ப லோக்கலா இருப்பீங்களோ?
ஆமா ஆமா.
தொடாத.
தர லோக்கல்.
சரி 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 சரி.
அங்க பாரு, உன் கையை தொட்டு பாரு.
ஏண்டா சாதிக்க பிறந்தவர்கள் ஆம்பளை நாங்க.
பாரு உன் கையை. சரித்திரம் படைக்க பிறந்தது பொம்பளை.
சரித்திரம் படுத்தி கிழிச்ச நீனு.
நீங்க சாதனை படைச்சு பொழந்தீங்க.
ஏன் ஒரே பாரு மோரே.
என்ன என்ன நீங்க சாதனை பண்ணும்போது நாங்க சரித்திரம் படைக்க மாட்டோமா?
நாங்க என்ன, நான் பேசுனா ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு.
நான் பேசுறதுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு.
நான் என்ன காரணம் என்னன்னு சொன்ன நான் கேட்கிறேன்.
என்ன இது நல்லா ஏத்துனே, அதுல எடுத்து வச்சு விடுங்க.
ஏத்த இதுல வைக்கிறாங்க. ஏத்த ஓ மைக்க நீ மூடிக்கிட்டு வச்சிடுறா, நான் பேசிக்கிறேன்.
நீ வாடா மாப்பிள, வந்து ஏன் மைக்ல பேசுற?
அந்த மைக்கில் இருக்கிற மைக் எனக்கு போதும்டா. மைக்கில் வச்சிருந்தோன்னு வச்சிருக்கிறா பாரு.
ஏய் my brother எனக்காக பேசுறார்.
ஓஹோ, என்ன
அவன் தான் பேசல.
இங்க இரு, சாம்பல் சட்டை தூக்கி போட்டு மண்டையில பொழந்து போடுவேன் பாத்துக்க.
அவன் தான் பேசல. சாதிக்க பிறந்தவன். இப்ப நாங்க நினைச்சோம்னா சைக்கிள் ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், வேன் ஓட்டுவான், லாரி ஓட்டுவான், பஸ் ஓட்டுவான், ட்ரெயின் ஓட்டுவான், ஜேசிபி ஓட்டுவான், கப்பல் ஓட்டுவான், பிளைட் ஓட்டுவான், இப்படி எல்லாத்தையும் ஓட்டுவோம்.
நாங்களும் சைக்கிள் ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், வேன் ஓட்டுவோம், லாரி ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம், ஏஜிபி ஓட்டுவோம், கப்பல் ஓட்டுவோம், ஃப்ளைட் ஓட்டுவோம்.
உங்களையே நாங்க தான் ஓட்டணும்.
நாங்களும் உங்களை ஓட்டுவோம்.
ஆ ஓட்டுவோம், இதுல ஓட்டுவேன்.
அதுலயே ஓட்டணும்.
ஓட்ட பிறந்ததே ஆம்பளைதே.
எப்ப அது ஒரு காலத்துல, இப்ப பொம்பளையால தான் ஓட்டுறோம், நீங்க ஆம்பளையால வேடிக்கை தான் பாக்குறீங்க.
காட்ட இங்க எப்படி ஓட்டுவோம் நீனு? ஓட்டுறதுக்குன்னே பிறந்ததே ஆம்பளை, காட்டுறதுக்குன்னு பிறந்தவன் பொம்பளை.
நீங்க என்ன தண்ணியை போட்டு படுத்துக்கிறீங்களே. நான் பேசுறது சரியா இல்லையா ப்ரோ?
சரி. ஓ
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
இல்ல, நீ அண்ணன் தம்பிகளுக்கு அப்படிதான் வருது.
இல்ல மச்சான்,
என்ன உங்க ஆத்தாவுக்கு பிறந்த, எங்க அப்பாவுக்கு நீ பிறந்த?
அதானே.
இங்க ஒரு ஜெயப்பிரியா, I L O V U.
என்ன உய்யு உய்யுன்னு
ஐயோ ஐயோ,
ஐயோ என்னால நான் என்ன சொல்ல வந்தேன்?
ஐஎல்ஓ விஎம்ல
பாத்தா எப்படி பிள்ளையெல்லாம் விட்டு லூசு என் தலையில கட்டி.
ஏமா அதானே. இங்கா செல்லக்குட்டி, செல்லக்குட்டி, இந்த ஓட்டுறது
யாராவது இருந்தீங்கன்னா வீடியோ எடுங்க பாரு.
இல்ல ஆல்ரெடி ஆள் வச்சிருக்கேன் நான், எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
எதை சொன்னி தெரியுமா? எதை சொன்னி தெரியுமா?
எதை சொன்னீங்க?
ஓட்டுறதுன்னா குடும்பம் ஓட்டுறதை சொன்னடா.
அந்த குடும்பத்தை ஓட்டுறது நாங்க தான் சொல்றேன்.
குடும்பம் எப்படி நீங்க ஓட்டுவீங்க?
இப்ப ஒரு சில இடத்துல பாருங்க, ஒரு ஆம்பளை தண்ணியை போட்டு படுத்து கிடக்குறாரு, அந்த குடும்பத்துல பொம்பளை நாங்க தானே குடும்பத்தை ஓட்டுறோம்.
தண்ணியை போட்டாலும் ஆம்பளை தண்ணி வச்சு ஓட்டுற, பொம்பளை பொம்பளை நோட்டீஸ் அடிக்கிற.
ஏன் நீங்க என்ன ஆம்பளை ஆம்பளை மச்சி இந்த நோட்டீஸ் அடிக்கிறீங்க?
ஆம்பளை இருந்தா தான் மோசம், இல்லைன்னா உன்னை மாதிரி பொம்பளை எல்லாம் வீச்சம் எடுத்து போயிருவேன்.
போயா, கடைசி காலகட்டத்துல கூட பொம்பளை துணை இல்லாம ஆம்பளை நீங்க வாழ முடியாது. உங்களுக்கு தவிச்ச வாங்கி தண்ணி மோந்து கொடுக்கற கூட பொம்பளை நாங்க தான் வேணும்.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, பொம்பளை இல்லாம ஆம்பளை கைத்தொழில் வச்சு பொழைச்சுக்கிறீங்க, அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
எந்த கை தொழில நீ படுத்த படுக்கையில கிடக்கும் போது உங்க ஆம்பளை என்ன வந்து பார்க்காது, பொட்டச்சி நாங்க தான் வந்து பார்ப்போம்.
இந்த நீ இருக்கணும்னு எங்களுக்கு அவசியமே கிடையாது. பொம்பளை பெருசு, பொம்பளை பெருசு, பொம்பளை பெருசுன்னு பார்த்து ஒரு மேடையில சொல்றிய.
ஏன் நீ வேணா சொல்லிக்கிட்டு தெரியும் ஆம்பளை பெருசு ஆம்பளை பெருசுன்னு, பொம்பளை தாயா பெருசு.
ஆம்பளை பெருசுதே. ஒரு குடும்பம் ஓட்டணும் முதல்ல தேவை என்ன? பணம் தானே.
ஆமா,
அதிகமா சம்பாதிக்கிறது ஆம்பளையா பொம்பளையா?
இப்ப பொம்பளையும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன வேலைக்கு போற நீங்க?
ஆமா, நீங்க என்ன வேலை பாக்குறீங்களோ அந்த வேலையை நாங்களும் பாக்குறோம்.
நெசமா என்னென்ன வேலைக்கு போவீங்க? ஒரு ஒரு வேலையை சொல்லுங்க பாக்கலாம்.
ஏன் பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்குறோம், ஒயின் ஷாப்ல கூட லேடிஸ் வேலை பார்க்குறாங்க, நிறைய இடம் ஜவுளி கடை, மெடிக்கல், எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலையும் பொம்பளை நாங்க தான் வேலை பார்க்குறோம்.
சரி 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 ஆ ஓ ஆ
எங்களுக்காகவே கவர்மெண்ட் தனியாக வேலை ஒதுக்கி விட்டுருக்காங்க.
ஆ அப்படியா?
ம், அரசாங்க உத்தியோகம், நூறு நாள் வேலை.
ஆ வேலை.
ஆ, அதுல கூட பொம்பளை நாங்க தான் வேலை பார்க்குறோம்.
இந்த முத வேலையெல்லாம் சொன்னது கூட சரிதான்.
சரி,
இந்த முதல்ல எடுத்த உடனே ஒரு வேலை சொன்னீங்களே, என்ன வேலை?
பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்குறோம்னு சொன்னேன்.
பெட்ரோல் பங்குல.
ஆமா,
பெட்ரோல் பங்குல வேலைக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு ரிட்டர்ன் வர்றீங்க?
காலையில வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்துருவாங்க வீட்டுக்கு.
காலையில எத்தனை மணிக்கு போறீங்க?
ஒரு ஒன்பது மணின்னு வச்சுக்கோங்களேன், ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவோம்.
ஒன்பது மணிக்கு போயிட்டு ரிட்டர்ன் எத்தனை மணிக்கு வர்றீங்க? ஆறு மணிக்கெல்லாம் ஏன் வீட்டுக்கு வர்றீங்க?
ஏ, எதுக்கு வரீங்கன்னா பொம்பளை நாங்க நின்று வேலை பார்க்க முடியுமா?
இல்ல ஏன் வர்றீங்கன்னு கேட்கிறேன். நீ ஆறு மணிக்கு மேல நின்றுக்கிட்டு பைப்பை பிடிச்சிக்கிட்டு பெட்ரோல் போட்டீங்கன்னா வர்றேன் போற உனக்கு ஆயில் போட்டு போயிருவேன். அதுதான் பொம்பளைக்கு ஆம்பளைக்கு வித்தியாசம். நீ ஆறு மணிக்கு மேல சரியான பொம்பளை, விவரமான பொம்பளை, நீ பைப்பை பிடிச்சிக்கிட்டு இங்க பெட்ரோல் போட்டுக்கிட்டு நின்றேன்னு வச்சுக்க, ஒரு நாளைக்கு நான் நில்லு, உனக்கு வர்றேன் போற ஆயில போட்டு நிரப்பிட்டு போகலன்னு கேளு.
முகரையில பாரு, மூஞ்சி முகரை. எதுக்கு என்னைய போய் நின்று வேலை பார்க்க சொல்ற?
ஏன் என்ன அப்புறம் என்ன சொல்றியா? பொம்பளை நிப்பா, பொம்பளை நிப்பா, பொம்பளை பெருசு.
நாங்க ஏன் ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு வரோம்? உங்களை மாதிரி ஆம்பளைக்கு சமைச்சு போடுறதுனால தான் ஏன் வரோம்.
ஆம்பளை ஆம்பளை பகலும் திட்டி பார்ப்பேன், நைட் ஷிஃப்ட்டும் பார்ப்பேன் ஆம்பளை.
எங்க நீங்க நைட் ஷிஃப்ட் பாக்குறீங்க?
அதுதான் அங்கதான் ஆம்பளை.
நீங்க தான் நைட் ஷிஃப்ட் பாக்குற லட்சணம் எங்களுக்கு தெரியாது.
யாரு?
எங்க நைட்ல ஒரு மணி போல பெட்ரோல் பங்க்ல போய் பாருங்க, ஆம்பளை எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருப்பீங்க.
சரி.
எழுப்புனா கூட எந்திரிக்க மாட்டீங்க. நீங்க பெட்ரோல் பங்க்ல வேலை
ஏன் நீ அந்த ஒரு மணிக்கு நீ நில்லுவே பாப்பா, பைப்பை பிடிச்சுக்கிட்டு நில்லு பாப்பா.
எதுக்கு நாங்க எனக்கு என்ன காலை கரகமா நிக்கிறதுக்கு?
உன்னைய கும்பாசம் பண்ணி முடிஞ்சா பாப்பாங்க, ஞாபகம் வச்சுக்க.
கும்பாபிஷேகம் பண்ற கும்பத்தை பண்ணி வாயா மொத.
போத்தா முதல்ல. வாடா, என்னடா என்னம்மா பண்ற?
ஏய் போடாதே.
ரெண்டு என்ன பண்ற?